அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு நல்ல தலைப்பு, சின்ன கதை, பெரிய விஷயம். பார்ப்பதற்கு முன் சில பல விஷயங்களை பார்த்துருவோம். இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த நாள். அதாவது நான் இன்றைக்கி என்னுடைய நண்பர் ஆண்டாள் பக்தர்கள் பேரவையுடைய நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு செல்வகுமார் அவர்களுடன் வந்து ஒரு பிரயாணம் செய்ய நேரிட்டது. அந்த பிரயாணத்தில் வந்து ஒரு ஆக சிறந்த ஒரு மனிதரை சந்திக்க நேரிட்டது. அவர் யாருன்னா, திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் இருக்குது, உங்களுக்கு தெரியும் அந்த கோவில். அதன் பிறகு திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோவில். திருப்புகலூர் எல்லாருமே வாஸ்து கோயில், செங்கல் வச்சு கும்பிட்டா வந்து வீடு கட்டிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் எனக்கு செங்கல்ல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த கோயிலுக்கு போனால் வீடு கட்டுவாங்கன்றது உண்மை, அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். மூணாவது வந்து திருமியச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்பா, அந்த மேகநாதர் கோவில் தெரியும் உங்க எல்லாருக்குமே. லலிதாம்பிகை உலக புகழ்பெற்ற கோவில், அந்த கோவில். நாலாவது திருக்கண்ணபுரம், அது ஏற்கனவே சௌராஜ பெருமாள் தெரியும். ஆனால் அந்த திருக்கண்ணபுரத்தில் ராமநந்தீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் இருக்குது, அந்த கோவில். அப்புறம் திரு செங்காட்டங்குடி அப்படின்னு சொல்லிட்டு உத்தராபதீஸ்வரர் கோயில் இருக்காங்க. அந்த குழந்தைய வந்து சிவபெருமான் வெட்டி கேட்டதாக ஒரு கதை உண்டு, அந்த நாயன்மார் கதை. ஸோ இது போன்ற மிக முக்கியமான கோயில்களுக்கு ஆதீனமாக இருக்கக்கூடிய திருக்கையில பரம்பரை சேர்ந்த வேளாக்குறிச்சி ஆதீனம் 18வது குருமகா சன்னிதானத்தை இன்று திருப்புகலூரில் அந்த கோயில் பக்கத்திலே அவருடைய வீடு திருமாளிகை இருக்குது, அங்கே சந்தித்து உரையாடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இதை நிகழ்த்த இந்த சந்திப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்கள் குழுவின் தலைவர் பாண்டிச்சேரி திரு கணேசன் அவர்களுக்கும் நாகப்பட்டினம் திரு செல்வகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்போது அவங்க சுவாமிகள் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இன்ஃபேக்ட் அவர் வந்து சொந்த ஊர் கல்லிடைக்குறிச்சி தான். அவங்க அந்த ஆதீனத்துக்கு, அதாவது அம்பாசமுத்திரம் கல்லிடைக்குறிச்சி எங்கள் ஊர். அப்புறம் என்னுடைய வீட்டுக்கும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சொன்னேன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அப்புறம் நானும் 2-3 விஷயங்கள் பேசும்போது மாசாணி அம்மன் கோயிலுக்கும் நான் போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னபோது, சில கோயில்கள் கட்டாயம் வந்து யார் இவங்க பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் கிடையாது, காலில் மிதிக்கணும். அந்த வகையில் அதையும் நான் சொன்னபோது ஏற்றுக்கிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வீட்டுக்கு வரும்போது நான் கட்டாயம் இந்த முறை முடியாது, நாளைக்கு வராங்க, நான் அடுத்த முறை உங்கள் வீட்டில் வந்து தங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுவாமிகளுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்படி பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே எங்களோட டீமை சேர்ந்த கணேசன் சார் வந்து திருமிச்சூர் லலிதாம்பிகை கோயிலில் கணேசன் சார், சக்திவேல் சார், நாகராஜன் சார்லாம் சேர்ந்து, செல்வகுமார்லாம் சேர்ந்து ஒரு தேர், வெள்ளி தேருக்கு உதவி பண்ணுறதா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஏறத்தாழ 300 கிலோ வெள்ளி அதுக்கு தேவைப்படும். அந்த பணியை வந்து நான் பண்ணி கொடுத்துறேன், 100% நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டேன். நானும் உறுதி கொடுத்துட்டேன். இன்னிலேருந்து அந்த பணியை ஆரம்பம்னு சொல்லிட்டேன். அந்த பணியை வந்து யார் எங்கள் டீம்லேருந்து முன்னெடுத்து செல்ல போகிறது அப்படின்னு சொன்னால் திரு மலர் பாஸ்கர் அவர்கள். மலர் பாஸ்கர் உங்க எல்லாருக்குமே தெரியும், சென்னையை சேர்ந்தவர், மிக சிறந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நடத்துகிறாரு. ரொம்ப நேர்மையானவர், எல்லா கிளைண்ட்கிட்டுமே கெட்ட பேர் இல்லாமல் ஒரு நல்ல மனிதர், நல்ல என்ன சொல்கிறது, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பர்சனாலிட்டி என்று அறியப்பட்டவர், ரொம்ப நேர்மையானவர். அவருடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன், 7200569569, 7200569569. இதுதான் அவரோட ஃபோன் நம்பர். அவர் வந்து அவரோட வேலை என்னென்னா, நீங்கள் சப்போஸ் வெள்ளி கொடுத்தீங்க, அது வந்து யூஸ் பண்ண வெள்ளி வேணால், அது காயினாவோ பாராவோ இருக்கட்டும், அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவர் எதுவும் ரசீது கொடுக்க மாட்டார். கோவில் நிர்வாகத்தில் கொடுத்து திருமியூச்சூரில் வந்து கொடுத்து ரசீது வாங்கி ரசீது உங்களுக்கு கொடுத்துருவார். இதில் நாங்கள் வந்து ஃபெசிலிட்டேட்டர் தான். உங்களுடைய நீங்கள் அலையிற நேரத்தை மிச்சப்படுறது தான், ஒரு தெய்வ கைங்கரிய பணியில் உங்களை ஈடுபடுத்துறது தான் அதோட நோக்கம், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நாங்கள் ரசீது கொடுக்க மாட்டோம், நாங்கள் கலெக்ட் பண்ணல. அது நம்ம சுவாமிகள் வந்து ரிக்வஸ்ட், குருமகா சன்னிதானம் ரிக்வஸ்ட் பண்ணதுனால இதை நாங்கள் பண்ணுறோம். நம்பர் 2 வந்து நீங்கள் வெள்ளி கொடுத்தீங்கன்னா ரெசிப்ட் வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. இப்போ நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாள் மொத்தமாக கொடுத்து ரெசிப்ட் வாங்கிட்டு வாங்க. ஒருவருக்கும் 1 கிராம் கொடுத்தா கூட ரசீது உண்டு. அது குருமகா சன்னிதானம் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் அப்படின்னு சொன்னால் திரு பாஸ்கர் சாரை தொடர்பு கொள்ளுங்கள். மலர் பாஸ்கர், 7200569569, 7200569569. ஸோ நல்ல கைங்கரியத்தில் நம்ம ஒன்று கொடுவோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசினப்போ அவங்களும் எனக்கு சில புத்தகங்கள்லாம் கொடுத்து நல்ல விஷயம் பண்ணுறீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாத்தி அமிச்சாங்க. ஸோ அந்த மகிழ்ச்சியோடு அடுத்த விஷயத்துக்கு போவோம். நேற்று ஒரு கமெண்ட்டில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தர் போட்டிருந்தாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பேசும்போது Chockalingam ஏழுமலை, ஆக்சுவலாக ஏழுமலைன்னு போட்டிருந்தாங்க. நான் ஏழுமலைன்னு ஊரில் ஏழுமலை மாணிக்கம்னு ஊர் பேர் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ஊர் பேர் வந்து மேலே திருமாணிக்கம். இது பேரையூர் பக்கத்தில் இருக்குது. உசிலம்பட்டியிலேருந்து 18 கிலோமீட்டர் தள்ளி.
அங்கே அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இருக்குது. அது அவர் வந்து மெசேஜ் போட்ட உடனே எனக்கு ஒரு நண்பர் உண்டு, அவர் வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க உசிலம்பட்டியில். அவருக்கு உடனே ஃபோன் பண்ணேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் முதல்ல அவங்களுக்கு தெரியல, மாணிக்கம் இல்லை சார், அது மேலே திருமாணிக்கம் அப்படின்னு. அப்புறம் எல்லா விவரத்தையும் சொன்னாங்க. அப்புறம் இப்போ தான் அது கும்பாபிஷேகம் நடந்துன்ற விஷயத்தையும் சொன்னாங்க. இன்ஃபேக்ட் வந்து கோயின்சிடன்ஸ்னால் அவருடைய 2 சித்தப்பா தான் அங்கே ஒன்றிய கவுன்சிலர். டிஎம்கே அப்படின்னா டிஎம்கே ஒன்றிய கவுன்சிலர் இருப்பார், டிஎம்கேல ஏடிஎம்கேனா ஏடிஎம்கேல ஒன்றிய கவுன்சிலர் இருப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் கேட்டு வாங்கினா பூசாரி நம்பரையும் வாங்கி கொடுத்தாங்க. அவர்கிட்ட நான் பேசிட்டேன். அவர் இன்றைக்கி அது HRNC கோயில் அது. அவர் இன்றைக்கி கான்வெகேஷன் போனதுனால அவர் இன்றைக்கி அந்த கோயில் என்னால் போக முடியல. மேபி இந்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த கோயில் போயிட்டு அவங்க அந்த கமெண்ட்டு போட்டது வந்து எந்த அளவுக்கு உண்மை, அதை நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணுமா அப்படின்றது நம்ம அரசுடன் சேர்ந்து அரசோட ஒத்துழைப்பு கிடைச்சது. சப்போஸ் அந்த கொஸ்டின் கரெக்டாக இருந்தது, அந்த பாயிண்ட் உண்மை அப்படின்னா நம்ம நிச்சயமாக அதை சேர்ந்து பண்ணணும். கமெண்ட் போட்டவங்களுக்கு என்ன மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக நாளைக்கு பௌர்ணமி திருச்செந்தூர். முதல் விஷயம், நாளைக்கு பௌர்ணமினால மணக்கரை மலைப்பார்வதி கோயிலில் பெரிய அன்னப்பிரசாத நிகழ்வு, அன்னதான நிகழ்வு உண்டு. காலைல 9 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும். ஸோ போகிறவங்க நல்லா நிம்மதியாக சாப்பிடுங்க. பொருளை வேஸ்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. கை கழுவுற இடத்துலையும் குடிக்கிற தண்ணியும் கை கழுவுறது போன்ற விஷயங்கள் பண்ணாதீங்க. நம்பர் 2, திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஏற்கனவே சொன்னதான், கோட்டார் செட்டியார் மண்டபம், தேரடி தெரு, திருச்செந்தூரில் அங்கே தான் இருக்குது அந்த மண்டபம். ஏற்கனவே வந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே சாயந்தரம் 5 மணிலேருந்து இரவு 10, 10:30 வரைக்கும் நடைபெறும் அன்னதான அன்னப்பிரசாத நிகழ்வு. 2 விஷயம் இதில் வரக்கூடியவர்கள் வந்து கட்டாயம் வந்து தட்டு எடுத்து வந்துருங்க, டம்ளர் எடுத்து வந்துருங்க, ஒன்று. ரெண்டாவது, சப்போஸ் நான் வந்து கடலில் உட்காந்து சாப்பிட போகிறேன்னா டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்துருங்க. சாம்பாருக்கு தனியாக, ரசத்துக்கு தனியாக, சாப்பாடையும் கூட்டம் கூட ஒன்றா வச்சுக்கலாம். பாயாசத்தையும் இங்கே குடிச்சிட்டு போயிடலாம். இங்கே வடையை வந்து சாதத்துலேயே வந்து சொருகி வச்சுக்கலாம். ஸோ டிஃபன் பாக்ஸ் எடுத்து இருந்தால் கூட 2 பேருக்கு வேணும், 3 பேருக்கு வேணால் கூட கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம வந்து எந்த சூழ்நிலையும் பப்ளிக்கையும் போலீஸும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அங்கே வந்து கூட்டம் சேர்த்து இடத்த ஜாம் பண்ணி அதெல்லாம் தவறு. ஸோ அதனால் கூட்டம் சேராத அளவுக்கு, ஏன்னா அது மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் சப்போர்ட்டர்ஸ். நான் ஒரு 6:30 7 மணி ஆகிடும். நாளைக்கு எனக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னது நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன். மணக்கரை முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். பட் திருச்செந்தூருக்கு வந்து ஒரு 6:30 ஆகிடும். இதுக்கு வந்து இந்த பணியை செய்வதற்கு நம்ம கூட சேர்ந்து செய்வதற்கு நிறைய வாலண்டியர்ஸ் தேவைப்படும். ஏற்கனவே வாலண்டியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் சாப்பாடு போட்டு நீங்கள் அப்படியே கிளம்பி போயிடக்கூடாது. வந்து 4 மணிக்கு அங்கே வந்துடணும். 4:30 மணிக்கு, 4:15 4:30க்கு பெஸ்ட்டு வந்து 4 மணிக்கு நான் சொல்கிறேன். நைட்டு 10:30 11 வரைக்கும் அங்கே இருந்து அந்த அன்னதான நிகழ்வை வந்து கூட இருந்து ஒத்தாசை செய்து அதை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வரக்கூடியவர்கள் வந்து கூடுமான வரைக்கும் தட்டு வீட்டிலேருந்து எடுத்து வந்துருங்க, டம்ளர் வீட்டிலேருந்து எடுத்து வந்துருங்க. அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் மேலே வெளியில் வந்து நண்பர்களாக உட்காந்து சாப்பிட போகிறோன்னா டிஃபன் பாக்ஸ் எடுத்துருவாங்க. இந்த முறையிலேருந்து அதை நம்ம கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்னா சாய் சிவாவுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், 9442636363. இதுக்கு அடுத்ததாக இறந்து விட்டால் சாம்பிராணி தேங்காய், சாம்பிராணி போடுறது, தேங்காய் போடுறது, உடைக்கிறதுலாம் வந்து ஒரு வருஷத்துக்கு கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்படின்னு ஒரு நேற்று ஒரு கமெண்ட் நம்ம அன்பு சகோதரி பிருந்தா தஞ்சாவூர்லேருந்து. நம்பர் 2 வந்து சில இடங்களில் வந்து மலை ஏறக்கூடாது, சில இடங்களில் கடல் ஆடக்கூடாது, சில இடங்களில் அடைப்பு போன்ற விஷயங்கள்லாம். நான் இதுக்கு பதில், என்னோடய பதில் ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்னோடய வீடு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் தான் எங்கள் அப்பா ஃபோட்டோ வச்சுருப்பேன். எங்கள் அப்பா ஃபோட்டோ, என்னுடைய அன்பு இதய தெய்வம் ஆவடி மஞ்சுளா கொடுத்த திருப்பதி பெருமாள் ஃபோட்டோ, மகாலட்சுமி கூட திருச்செந்தூர்முருகர் ஃபோட்டோ, விளக்கு, ப்ளஸ் வந்து எனக்கு அன்பளிப்பாக சில இது வேலூரை சேர்ந்தவர் கொடுத்த மாயம்மா ஃபோட்டோ. இது தவிர எதுவுமே கிடையாது என்னோடய பூஜை ரூமில். ஆண்டாளோட கேலண்டர் பக்கத்தில் இருக்கும், அவ்வளோதான். அந்த பூஜை ரூம் பக்கத்தில். எங்கள் ஊரில் கம்பி விளக்கு தான் திருநெல்வேலி விசேஷம். அந்த கம்பி விளக்கு பின்னாடியே அதை வச்சுருக்கேன் எங்கள் அப்பா ஃபோட்டோவை. அங்கே தான் மாயம்மா ஃபோட்டோ வச்சுருக்கேன். அப்போ நான் வந்து எல்லோரும் சொல்கிறாங்களா கேட்க மாட்டேன். என் மனசுக்கு எது சரியோ அதான் நான் பண்ணுவேன். அந்த வகையில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்களா, கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா போங்க. இந்த அடைப்பு அப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த அடைப்பட்ட அந்த அடைப்புனா என்ன, ப்ராக்கெட் தான். அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் வாழ்க்கை. உங்கள் லைஃப்பில் திருந்து எவனும் திருத்த முடியாது, எவனும் திருத்தவும் முயற்சி பண்ண மாட்டான். ஏன்னா வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு. இந்த அடைப்பு, அப்புறம் வந்து நாள் நட்சத்திரம் பார்த்து எந்த திதியில் செத்தா, எந்த நேரத்தில் செத்தாரு, அப்போ கோயிலுக்கு போகக்கூடாது, எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது, இதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். அவர் இறந்து போயிட்டார். அவர் நல்லா இறந்தாரோ கெட்ட தவறான இதுவாக மரணமோ, நல்லது பண்ணிட்டு இறந்தாரோ கெட்டது பண்ணிட்டு இறந்தாரோ, அதெல்லாம் மிமெட்ரியல். நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு அவங்க முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போ வேணால் போங்க. அதுதான் நீங்கள் அவங்களுக்கு பதில் நீங்கள் செய்யக்கூடிய பதில் மரியாதையாக இருக்கும். அண்டு மோர் இம்பார்ட்டன்ட்லி இதில் வந்து ஜாதகம்லாம் வந்து ரொம்ப நம்ம அடிமுட்டாள்தனத்துக்கு நம்மளை கொண்டு போயிட்டுருக்கு. I think வந்து அது நல்லது கிடையாது. நம்ம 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 நாடு வல்லரசு ஆகணும்னா இது போன்ற குப்பைகள்லாம் வந்து தீ வச்சு கொளுத்திருங்க. மூட நம்பிக்கைகள் வேண்டாம். ஜோதிடம் பார்ப்பதை நீங்கள் என்றைக்கு ஒழிக்கிறீங்களோ, என்றைக்கு நிறுத்துறீங்களோ, அன்றைக்கி தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு என்பது இருக்கும். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே விஷயம் தான், மக்களுடைய அறியாமை தான் இவங்களாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்காங்க. யாராக இருந்தாலும், நான் அந்த சைடில் இருந்தாலும் நான் பண்ணது தப்புனா தப்பு தான். நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் வந்து நல்லது பண்ணால் நல்லது நடக்குன்றது அவ்வளோதான். இப்போ கடைசியாக கண்டுபிடிச்சேன். செலவு பண்ணி இப்போ உங்களுக்கு நல்லது பண்ணி நல்ல வீடு அமைக்கிறதுன்றதோட வேலை முடிஞ்சு போச்சு. நீ கெட்டது பண்ணி நல்ல வீடு இருந்தால் கூட உங்களுக்கு அந்த வீடு யூஸ் ஆகாது. நான் திரும்ப திரும்ப இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போது நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களோட டைமை நீங்கள் கில் பண்ணுறீங்கன்னா your unfit. நான் திரும்ப சொல்கிறேன், your unfit. நீங்கள் எதுக்குமே லாய்க்கு கிடையாது. காலம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பதிலை வைத்திருக்கின்றது. ஸோ இது இல்லாத ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம வந்து போவோம், கட்டாயம் நம்ம எல்லாருமே போவோம். ஸோ அது வரைக்கும் நான் ஃபிங்கர்ஸ் கிராஸ் தான் உட்காந்துக்க வேண்டியதான். நேற்று மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி பேசும்போது ஒரு தகவலை விட்டுட்டேன். அந்த கோயிலில் விசேஷமே இன்றைக்கும் வந்து அந்த மடப்பள்ளி பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் வந்து தாயாருக்கு சிவனுக்கெலாம் வந்து பிரசாதம் போகும். அப்போது அந்த விறகு அடுப்புலேருந்து எடுக்கக்கூடிய சாம்பல் தான் இன்றைக்கும் வந்து விபூதி. உள்ளே வேறு விபூதி கொடுக்கலாம், அது எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் இன்றைக்கும் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா எது விசேஷமான பிரசாதமாக நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஆஃபீஸ்க்கு எதிர்க்க இருக்க ஒரு ஃபோட்டோவுக்கு கீழே அந்த விபூதி வச்சுருக்காங்க. அந்த விபூதியை வந்து தயவுசெய்து யூஸ் பண்ணுங்கள். சும்மா அந்த கெமிக்கல் போட்டு உருவாக்குற விபூதியெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த மடப்பள்ளியில் உருவாக்கப்படுற மீனாட்சி அம்மன் கோயில் மடப்பள்ளியில் உருவாக்கப்படுற விபூதிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது ஒரு நல்ல விஷயமாக நான் பார்க்குறேன். இதுக்கு அடுத்ததாக இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்போது இந்த ஃபோனில் வந்து ஒன் ப்ளஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. நான் OnePlus 8 தான் வந்து எனக்கு ஒரு அன்பு சகோதரி ஒருத்தன் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு 4 வருஷமாக யூஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏதாவது சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணால் ஒரு 3 கோடு வந்து 2 கோடு 3 கோடுன்ட்டு. அந்த ஃபோனை தயவுசெய்து வாங்காதீங்க யாருமே. ஒரு இரிட்டேட்டிங், அந்த கோடு போகாது. அது பக், அது அந்த ஃபோனோட அது ஒரு ஃபெயிலியர் ஃபோன். அது OnePlus 8 நான் வச்சுருந்தேன். 10, 12 எந்த ப்ராடக்ட்டுமே வாங்காதீங்க. நான் அதனால் பாதிக்கப்பட்டவன். அடுத்ததாக நீங்கள் என்ன ஃபோன் வாங்குறீங்கன்றது உங்களோட மேட்ரு. பட் ஆனால் வந்து அந்த ஃபோனை வாங்காதீங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த ஃபோன் மாற்றினால இப்போ நான் வச்சுருக்க ஃபோனில் வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டிக்கை வச்சு எழுதலாம், ஃபோனில் எழுதலாம். சமீபத்தில் ஒரு ரெட்டை குழந்தைகள் வந்து என் கூட இருந்தப்போ அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு ஒரு குழந்தைக்கும் அந்த ஓப்பன் பண்ணி அது எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்தேன். ரெண்டுமே பயங்கர ஷார்ப்பான குழந்தைகள். அதை முதல் குழந்தை பெரியவன் வந்து சின்னவனுக்கு கொடுக்க மாட்டான். ஆனால் சின்னவன் அவன் எழுதி முடித்தோடனே பெரியவனுக்கு கொடுப்பானா, கொடுத்துருவான் அழாமல். சின்னவன் வந்து பெரியவன் வந்து அதை பிடிங்கிட்டே இருப்பான் சின்னவன்ட்டு வந்து. ஒரு 10 வாட்டி இது போல் நடந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவங்களுடைய அம்மா வந்து, அந்த குழந்தையோட அம்மா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க, சுட சுட பூரி எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ரெண்டாவது, அதாவது கடை பையன் வந்து பேசாமல் இருக்கான். ஆனால் அந்த முதல் பையன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அந்த பேனாவை தன்னோட சான்ஸ் எழுதி முடித்து விளையாடினப்புறம் அவனுக்கு கொடுக்கணும்னு சொன்ன அவனுக்கு புரிய வச்சா கூட அவன் அது அந்த சான்ஸ் எனக்கு தான் வேணும்னு சொல்லி ஆடின பையன் அந்த அதோட அந்த ஃபோனை கூட திரும்பி பார்க்கல, அப்படியே கடகடன்னு ஓடி போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ். நான் அந்த சம்பவத்தை நான் வந்து அதிகமாக ரெக்கால் பண்ணி பார்த்தேன். பசி வந்த உடனே மற்ற எல்லா விஷயங்களும் போயிடுது. அந்த அந்த அப்போ அந்த பசியோடைய, அது ஒரு பிறந்த குழந்தை, 2 வயது குழந்தைக்கு அந்த பசி வலி தெரியுது அவனுக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, பெரியவங்க, வளர்ந்த குழந்தைகள், இதே போல் பிற குழந்தைகள், இதே வயசு குழந்தைகளுக்கும் பசி உண்டு இல்லையா? அப்போது அந்த அன்னதானம் என்பது அன்னப்பிரசாதம் நம்ம சொல்கிறோம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது அன்னதானம்னு சொன்னால் தான் எல்லாம் பிரசாதம்னா ஏதோ கொஞ்சம் துணையில் கொடுப்பான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அன்னதானன்ற நிகழ்வை பெரிய லெவலில் நீங்கள் எல்லோருமே கொண்டு போகணும். அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஊரில் அந்தந்த இடத்துல. இப்போ நாம் எல்லாருமே சேர்ந்து மணக்கரை மலைப்பார்வதி கோயிலில் காலைல 9 to 2 பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறோம். திருச்செந்தூரில் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு 5 வருடங்கள் முடிஞ்சாச்சு. இப்போ 62வது மாதத்துக்குள்ளே போகிறோம். இன்க்ளூடிங் கோவிட் டேஸில் கூட நம்ம அன்னதானம் பண்ணோம். Thiruchendur கோயிலில் 300 பேர் 400 பேர் சாப்பிட்டாங்க. இது சத்தியமான உண்மை. அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ரேவதி நட்சத்திரம்னா, உத்திர நட்சத்திரம்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில், அப்புறம் திருவக்கரை வக்கரகாளியம்மன் இப்போ அமாவாசைனா அதே போல் அமாவாசை அது வந்து திருவக்கரை வக்கரகாளியம்மன் காலையில் பண்ணுறோம். காலையிலேருந்து மத்தியானம், மத்தியானத்துலேருந்து ஒரு 10 மணிலேருந்து 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். சாயந்தரம்னா வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் பண்ணுறோம். அதுக்கடுத்து பெரியபாளையம் பவானியம்மன் ஒவ்வொரு பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமி திதிக்கும் பண்ணுறோம். திருநெல்வேலியில் பூர நட்சத்திரத்துக்கு பண்ணுறோம். அது வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்முடைய அன்பு சகோதரர் எஸ்கோயர் டூரிசத்துடைய ஓனர் திரு பாரத் அவர்கள் தான் ஃப்ரண்ட் அண்ட் பண்ணுறாங்க. அவருக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. அதே போல் சென்னையில் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு 300லேருந்து 400 பேருக்கு ஒவ்வொரு நாளும் உணவு ஒரு டீம் வந்து அதுக்காக இயங்கி கொடுத்துட்ருக்காங்க. அதை ஸ்பேர் பண்ணது டாக்டர் பிச்சுமணி.com மற்றும் திருமதி கோமதி கோட்டுப்புறம், அவங்க 2 பேருக்கும் ஸ்பெஷல் thanks. சென்னையில் ஹைகோர்ட்டுக்கு பக்கம், ஹைகோர்ட்டு நியர்பை நம்ம உணவு கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு க்ளோஸ் டோர் விஷயம். இது இந்த இடங்கள் போனாலும் இது போல் நேற்றே சொல்லிட்டேன், நிறைய இடங்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டேன், கொடுக்க போகிறோம் நிறைய கோயில்கள்னு சொல்லியிருக்கேன். குறிப்பாக தமிழ்நாட்டே வந்து ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு கோயில், அந்த கோயில் அந்த ஊர் ஒரு சிறப்பில்லாமல் இருக்குது. அந்த ஊரில் அந்த கோயிலில் அந்த பௌர்ணமிக்கு அநேகமாக கோயில் உள்ளே வச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கும்னு நம்புகிறேன். அதை பிளான் பண்ணிட்டு சொல்கிறேன். அது அடுத்த பௌர்ணமி நிச்சயமாக அங்கே ஒரு அன்னதானம் என்பது நடக்கும் என்பதை நான் நம்புகின்றேன். அந்த வகையில் இது எல்லோருமே நம்ம எல்லோருமே அந்த பசின்ற ஒரு விஷயம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, அதாவது government hospitals, primary health centre, அங்கே வரக்கூடிய ஏழைகளுக்கு, விவசாயிகளுக்கு, கட்டுமான தொழிலாளிகளுக்கு, வண்டி இழுப்பவங்களுக்கு, ஆட்டோ டிரைவர்ஸ், எவ்வளோ பேர் அவங்களாம் மேபி 500 ரூபாய் பார்க்கலாம். ஆனால் அந்த ஒரு வேளை சாப்பாடு வந்து அவனுக்கு 50 ரூபா 100 ரூபான்னும் போது அதை வாங்கி சாப்பிட அவங்க சங்கடப்படுவாங்க. அந்த 50 ரூபா 100 ரூபா அவங்க குடும்பத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு அவங்க நினச்சி சாப்பிடாம இருக்கலாம். இல்லை ஆட்டோ ஓட்டுறவனோ, கார் ஓட்டுறவனோ, லாரி ஓட்டுறவனோ, மூட்டை தூக்குறவனோ எல்லாரும் குடிக்காரன்னு நினச்சி அவங்களுக்கு ஒரு ஸ்டாம்ப் பண்ணாதீங்க. 50 பேர் குடிக்கிறான்னா 50 பேர் குடிக்கல. யார் குடித்தாலும் குடிக்காட்டும் அவனுக்கு பசி என்பது இருக்கின்றது, பசி என்பது இருக்கும். சாப்பாடு எல்லாத்துக்கும் அவசியம். ஸோ இந்த சும்மா தேவையில்லாத இந்த ஆசிரமம் மடத்துக்கெலாம் ஃபண்ட் பண்ணுவாங்க. நான் 100 ஏக்கர் இது வச்சேன் மடம், இந்த ஒரு ஆசிரமம் இருக்குது, ஒரு விளங்காத பயவில்லைங்க, 100 ஏக்கர் 200 ஏக்கர் குறைஞ்சி எழுத மாட்டாங்க. அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. ஒரே இடத்துல போய் பணம் சேர்ந்து என்ன பண்ண போகுது? அதுக்கு பதில் அதை நீங்கள் விற்று கூட நீங்கள் வந்து பண்ணலாம். உணவு வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது நம்ம ஒரு நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரு ஆளுக்காவது கொடுக்கணுன்றது வந்து ஒரு நம்ம ஒரு மோட்டோ, ஒரு எய்மாக வச்சுப்போம். ஸோ அந்த இதை வந்து கோயில்களை நம்ம பண்ண போகிறோம். மேபி ஒரு அடுத்த திட்டத்தில் ஒரு 100 கோயில்கள் நம்ம எய்மாக இருக்கணும் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் நமக்கு ஆட்கள் இருக்குது. எல்லா ஊர்லேயுமே அவங்கவுங்க வந்து பண்ணலாம். கொஞ்சம் மளிகை வாங்கி கொடுங்க, கொஞ்சம் முருங்காய் வாங்கி கொடுங்க, கொஞ்சம் கத்திரிக்காய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வாட்டியும் மாதம் ஒரு ஒரு விஷயத்த ஒரே ஆள்கிட்ட போய் நீங்கள் 50,000 கேட்கறதுக்கு 100 100 ரூபாவாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். நீங்கள் ஒரு 500 பேரை பிரித்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். 500 பேர் சேர்ந்தீங்கன்னா அது ஒரு பெரிய மாஸ் விஷயம். அந்த கோயிலுக்கு நல்லது பண்ண முடியும். ஸோ இதில் எல்லா ரிலீஜன் பீப்புளையும் சேர்த்துங்க. நம்ம மதம் இல்லாத ஜாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை நோக்கி போனால் இது நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் துணை இருக்கும். அண்டு வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மன்னிக்கவும், நான் அந்த விஷயம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் பிறகு சொல்கிறேன். ஏன்னா அது ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல, பிறகு சொல்கிறேன் நான். ஸோ நம்ம இன்றைக்கி பேச வேண்டிய சப்ஜெக்ட்குள்ளே போயிடுவோம். அந்த சப்ஜெக்ட் என்னென்னா, ஒரு கொசு வந்து ரொம்ப திமிர் பிடிச்ச கொசு, மனிதர்களை விட அதிகமாக திமிர் பிடிச்ச ஒரு கொசுவோட கதை தான் இது. அந்த கொசு என்ன பண்ணுன்னா எல்லாரையும் வந்து கடிக்கும். பறவை கடிக்கும், வந்து மிருகங்களை கடிக்கும். ஒரு காட்டில் அது தனி காட்டு ராஜாவாக இருந்தது. கடிக்க முடியலன்னா அவங்க தூங்கும்போது அவங்க மூஞ்சிக்கிட்ட போய் வந்து அந்த கொசு சத்தம் போட்டு சுற்றிட்டு இருக்கும். செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்கும். எல்லாரையும் போட்டு டார்ச்சர், கடிச்சா வலிக்கும், அப்புறம் தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணும் ஒன் ஹவருக்கு. அதை பார்த்து இது சந்தோஷப்படும், மகிழ்ச்சி அடையும். இப்படியே தான் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து எல்லாருமே ராஜா கிட்ட போய் சொல்லுவாங்க, யார் கிங் ஆஃப் ஃபாரஸ்ட்டு, லயன் தானே, சிங்கம் தானே, சிங்கத்திட்ட போய் சொல்லுவாங்க. சரி நான் அவனை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் வந்து அந்த விஷயத்தை நான் அவனை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிடும். இந்த விஷயம் கொசுக்கு தெரிஞ்சவொடனே இவன் என்ன க்ளோஸ் பண்ணுறது, சிங்கத்தையும் போட்டு போத்தலாம்னு சொல்லிட்டு சிங்கத்தை வந்து டார்ச்சர் பண்ணிடும். அது தூங்கிட்டு இருக்கும்.
அதுக்கிட்ட வந்து காதுகிட்ட வந்து கோயிங் கோயிங் கோயின்னு சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். சிங்கமும் என்னென்னவோ பண்ணி அடிபட பார்க்கும். அது உடனே கையை தன்னோட காலை வச்சு அடிக்க பார்க்கும், தான் முகத்துலேயே கால் படும். அதுவே வந்து ஒரு 100 வாட்டி இது போல் பண்ணி பண்ணி சிங்கத்துக்கு உடம்பெல்லாம் கடிச்சு போய்டும், தடிச்சு போயிடும். அது ஒவ்வொரு முறை காலத்துக்கு அடிக்கும்போதும் தன்னையே அடிச்சுக்கும். அதுக்கு 4-5 இடத்துல காயம் பண்ணோன்னே சிங்கம் கிட்டத்தட்ட தோத்துட்டோன்ற ஒரு மனநிலையில் இது பாட்டு கடிக்கட்டும்னு சொல்லி அது சோர்ந்து படுத்துரும். உடனே அந்த கொசுக்கு வந்து பயங்கர மகிழ்ச்சி ஆகிடும். உடனே எல்லாரையும் சத்தம் போட்டு கூப்பிடும், இந்த காட்டோட ராஜாவே நான் தோற்கடிச்சிட்டேன், நான் தான் இனிமேல் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அது உயர உயர பறக்கும். அநியாயத்துக்கு பேசும், அதாவது இதுதான் இதுதான் கிடையாது அப்படி பேசும். அப்படியே உயர உயர பறக்கும்போது அந்த மரங்களுக்கு நடுவே சிலந்தி வலை இருக்கும். அந்த சிலந்தி வலையில் அந்த கொசு மாட்டிக்கும். மீண்டும் வர முடியாது, மீண்டும் யார்கிட்டையும் வந்து பேச முடியாத அளவுக்கு அது வசமாக சிக்கனால அங்கே செத்து போயிடும். அந்த கதை அதோட முடிஞ்சிடும். இது என்னென்னா, இதில் வந்து பெரிய வல்லமை வாய்ந்த சிங்கத்தை அது தோற்கடிச்சுன்னு சொல்கிற இடத்துல கொசுவை விட சின்ன ஒரு உயிரினம் வந்து சிலந்தி, அதுக்கிட்ட இது தோற்று போனது தான் வேடிக்கையான விஷயம். நான் ஏன் இந்த கதையை உங்களுக்கு முன் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது வந்து நிறைய இடங்களில் கிறிஸ்துவ கூட்டங்களில் இது சொல்லப்படக்கூடிய பைபிள் கதை இது. ஏன்னா கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்ததுனால இந்த விஷயம் எனக்கு தெரியும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து என்னென்னா, உங்களுக்கு எனக்கு இது பொருந்தும். ஒரு வான் தான் கெட்டு போயிட்டான், ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு நஷ்டமாயிடுச்சு, படுத்து கிடக்கிறான். அவனை அவமானப்படுத்துவதற்கு நம்மில் சிலர்கள் எப்போதுமே ரெடியாக இருக்காங்க. அவனை அந்த குச்சி வச்சு குத்துற மாதிரி, இந்த புண்ணை குச்சி வச்சு குத்துற வேலை வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச ஹேபிட் ஆகி போச்சு இன்னைக்கு உலகத்தில். நான் கண்ணால் பார்த்தது என்னன்னா, அது போல் யாருக்கெல்லாம் அந்த ஹேபிட் இருக்கும் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போகிறாங்க. கண்ணால் நான் பார்த்துருக்கேன், ஃபிசிக்கலாக பார்த்துருக்கேன் அந்த விஷயத்தை, அந்த சம்பவங்களை. உங்களுக்கு நான் சொல்கிறது, நமக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத ஆட்கள்கிட்ட போயிட்டு உங்கள் வீரத்தை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் காமிக்கலாம். அவங்க கூட பலசாலியாக இருக்கலாம், இல்லை பலவீனமானவர்களாக இருக்கலாம், அதனால் நீங்கள் ஜெயிக்கலாம். ஆனால் அந்த போல் வெற்றி என்பது வந்து ஒரு தற்காலிக வெற்றியாக இருக்கும். ஆனால் அதில் வந்து உள்ளே புதைந்திருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையுமே செட்டரேட் பண்ணிகிட்டே வரும். நீங்கள் இது போல் ஒரு ஒரு தற்காலிக வெற்றியில் நீங்கள் சந்தோஷம் பெறுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை விட முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. ஏன்னா உங்களோட படைப்பு அடுத்தவனை வெல்வதற்காக அல்ல, அடுத்து அவங்களுடைய பலவீனமானவனை வெல்வதற்காக இல்லை, உங்களுடைய பலமானவனை வெல்வதற்காக இல்லை, இது நீங்கள் வாழ்வதற்காக தான் இந்த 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 வாழ்க்கை, இந்த பிறப்பு என்பது. நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கு என்ற விஷயத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவனை வீழ்த்துவதற்கு என்ற ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம எல்லாருமே சிக்கிக்கிட்டே வந்து திணறிட்டு இருக்கோம். நம்ம வீழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம தொடர்ந்து பயணப்படும் போது நமக்கும் பெரிய வீழ்ச்சி கிடைக்கும். வீழ்ச்சி அடைந்தவங்க தான் நம்ம ஃபைட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது இது வந்து ஒரு சாதாரண கொசு கதை அப்படின்றது நீங்கள் தள்ளிப்பட முடியாது. இது நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. நாம் வந்து தோக்குறோம், நம்மளால் ஜெயிக்க முடியல, நம்மளால் எதிர்பார்த்த விஷயம் நடக்க முடியலன்னா நம்ம அடுத்தவர்கள் விஷயத்தில் வந்து நாட்டம் கொண்டவர்களாக இருக்கோம். அடுத்தவங்களுடைய விஷயம் என்ன நடக்குது அதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற நாட்டம் இருக்குது. அது கூடுமான வரைக்கும் அந்த குழப்புறது, இங்கே போட்டு கொடுக்குறது, இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது. அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன், அந்த காசிப்பர்ஸ், இந்த புறம் சொல்கிறவங்க வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஏன்னா கூட ஒரு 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 முறை ஒரு பெண்மணி வந்து சொல்லும்போது, அட்வைஸ் பண்ணும்போது, என்ன நீங்கள் அப்படி திட்டிட்டீங்க, அழுதேன் பல பல பேர் முன்னாடி அப்படின்னு சொன்னாங்க. வெரி குட், சரிம்மா, அதுக்கு என்ன சொல்லி ஏதோ ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, உங்கள் கூட இருக்கவங்களை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது அவங்க அடிபட்டோம், அவங்கள திட்டு வாங்கி அவங்க மாறல. சரி, நீ அவன் என் கூட இருக்கான் தப்பா ரைட்டான்றது அது என்னோட botheration, it is my headache. அது நீ வந்து ஒன்று இந்த ஒரு எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறது ஒன்று, நேம் சொல்லி சொல்கிறதுன்றது ஒன்று. ஒரு ஆண் மகனோ நல்ல பெண் மகளோ வந்து ஒரு நல்ல ஆண் மகனோ பேரை சொல்லி இதுதான் கம்ப்ளைண்ட்ங்க, இதுதான் ப்ராப்ளம்ங்க, I will not talk to யூன்னு சொல்லுவாங்க. பொத்தாம் பொதுவாக பேச மாட்டாங்க. அப்போ அந்த போட்டு கொடுக்குற ஹேபிட் வந்து அடுத்தவங்களை எப்போதுமே கன்ஃபியூஷனில் வைக்கிறது, கன்ஃபியூஸ் பண்ணுறதுன்றது வந்து நல்ல பழக்கமாக நான் பார்க்கல. இதெல்லாம் வந்து அந்த கொசு பண்ணதோடைய தொடர்ச்சி தான் இதெல்லாமே. நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பெட்டர்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். எவனுக்கும் ப்ரூவ் பண்ணுறதுக்காக வாழாதீங்க. எதையும் யாருக்கும் தெரியப்படுத்தணும்னு ஒரு வாழ்க்கை வாழாதீங்க. உங்களுக்கே உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் அனுபவித்து வாழ்க்கையை வாழ்வதற்குள்ள கொண்டாடுவதற்கு நினைத்து நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. இது சின்ன விஷயம். இதையும் நான் வந்து என்னுடைய நான் நேற்று கேட்ட கேள்வி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இது சாத்தியமாச்சு கவிதாக்கும் சொக்கலிங்கத்துக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டேன் பார்த்தீங்களா. அதோடு சேர்த்து இந்த விஷயத்தோடைய பாயிண்டை நான் இணைத்து ஒரு பெரிய கதை இருக்குது. நீங்கள் நல்ல கமெண்ட் போடுற பட்சத்தில் நிச்சயமாக அதை நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அந்த கதையை நீ உங்களோட கமெண்ட்டை வைத்து தான் அந்த கதையை வந்து மறுபடியும் பார்ட் 2 நேற்று எதுவும் நடக்கும் அப்படின்றது பார்ட் 2 தேவையா தேவையானது உங்களோட கமெண்ட்டை வைத்து தான். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு Thiruchendur அல்லது திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.